ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sandhya lifestyle. காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேங்க. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத மொத என்னோடய சஷ்டி விரதம் தாங்க. நான் எப்படி இருக்கேன், என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நானே ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன், ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலைல எழுந்திரிச்சு அஞ்சு மணிக்கெலாம் வெளியில் மாப் போட்டு நல்லா தொடச்சி தண்ணி தெளித்து விட்டுட்டு மஞ்சள்லாம் தேய்ச்சி அழகாக ஒரு கோலம் போட்டுட்டேன். எந்திரிச்சு நான் குளிச்சுட்டு ரெடியாகிறதுக்கே மணி வந்து ஆறு மணி ஆயிரு ஆறு மணி ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். நான் குளிச்சுட்டு வந்துட்டு ஒரு பக்கம் வந்து நெய்வேத்தியத்துக்கு வைக்கிறதுக்காக பால் ஒரு பக்கம் காய்ச்சிட்ருக்கேன், ஒரு பக்கம் வந்து டீயுமே போட்டுட்ருக்கேன். ஏன்னா தம்பி எந்திரிச்சா முதல்ல டீ தான் கேட்பான், போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம சஷ்டி விரதத்துக்கு வந்து காலையிலேயே நம்ம பூஜை பண்ணுறதுக்காக மு முருகன் வந்து வள்ளி தெய்வானையோட அவரோடைய ஆறுபடை வீட்டில் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ இருக்கிறது ரொம்பவே நல்லது. என்கிட்ட அந்த ஃபோட்டோ இருக்குது. அது வந்து சித்தப்பா வந்து பழனி போகும்போது வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. அந்த ஃபோட்டோவை வந்து அந்த முக்காலியில் சரவண பவ ஓம்னு எழுதி அதில் வந்து அழகாக முருகரை உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு சந்தன குங்குமம் எல்லாமே வச்சு விட்டுட்டுக்கு அப்புறமா அவங்களுக்கு பூ எல்லாமே வச்சு அலங்காரம் பண்ணி விட்டுட்டேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தாங்க. இன்றைக்கி வந்து வேல் அபிஷேகம் வந்து நான் செய்ய போகிறேன். இது வந்து கணக்கன்பட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்த வேல். இந்த வேல் எப்போ என்னோடய வீட்டுக்கு வந்துச்சோ அப்போ இருந்து எல்லாமே எனக்கு பாசிட்டிவாக நடந்துகிட்ருக்கு. என்னோடய என்ன சொல்கிறது, ஒவ்வொரு நாளும் நான் என்னோடய லைஃப் இப்படி இருக்கே, இவ்வளோ கடன் இருக்கே, இவ்வளோ இப்படி இருக்கே நம்ம லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டங்களை கொடுக்குற, எனக்கு ஏன் இவ்வளோ சோதனையை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்கேன். ரொம்பவே கவலையாக இருப்பேன். பட் இந்த வேல் என் வீட்டுக்கு வந்ததில் இருந்து நான் அதுக்கு ஒவ்வொரு நாளும் பூஜை பண்ணுறதுல இருந்து எனக்கு வந்து அந்த ஒரு இதே எனக்கு இல்லை, கஷ்டம் எதுவுமே இல்லை. என் கூட வந்து துணையாக முருகர் இருக்கார் அப்படின்னு மூச்சுக்கு முந்நூறு தரம் வந்து நான் முருகனை தான் நினச்சிட்ருக்கேன். அவருக்கு வந்து ஒரு மந்திரம் ஒன்று, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். எனக்கு எப்போல்லாம் கஷ்டமாக இருக்கோ, எப்போல்லாம் நான் கவலையாக இருக்கனோ அப்போ எல்லா நேரமுமே இந்த மந்திரத்தை நான் வந்து சொல்லும்போது எனக்கு எந்த கஷ்டமுமே இல்லாமல் நான் வந்து நிம்மதியாக இருக்கேன். இன்றைக்கி வந்து மொத முதல்ல நான் வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ண போகிறேன். சஷ்டி விரதம் வந்து நான் செய்ய போகிறேன். இது வரைக்கும் நான் பண்ணது கிடையாது, இன்றைக்கி தான் நான் முதல் தடவையாக பண்ண போகிறேன். நம்ம வந்து முருகருக்கு காய்ச்சின பாலில் வந்து தேன் வந்து சேர்த்து வைக்கணும், இல்லாட்டா நாட்டு சக்கரை கலந்து வைக்கலாம். வெள்ளை சீனி வந்து போடக்கூடாது. நான் வந்து பாலை நல்லா காய்ச்சி அதில் வந்து தேன் கலந்து நான் அவருக்கு வந்து நெய்வேத்தியமாக படைச்சிட்டு வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு உள்ள உருளி மாதிரி என்கிட்ட இல்லை. அதனால நான் வந்து ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே ஒரு பாக்ஸ் கவுத்தி வச்சுட்டு அது மேலே சிட்டியில் வந்து வேலை வந்து நிற்க வச்சு தான் நான் இன்றைக்கி வந்து அபிஷேகம் பண்ண போகிறேன்.
மொத்தம் வந்து இன்றைக்கி அஞ்சு பொருள் வச்சு நான் அபிஷேகம் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் இது வந்து நான் வந்து பால், எனக்கு வந்து பசும்பால் கிடைக்கல. பசும்பால் கிடைச்சா ரொம்பவே நல்லது. நான் வந்து பாக்கெட் பால் தான் எடுத்திருந்தேன். பாக்கெட் பால் ஃபஸ்ட்டு வந்து பால் அபிஷேகம் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருநீறு அபிஷேகம் பண்ணணும். மூணாவது வந்து பன்னீர் அபிஷேகம், நாலாவது வந்து சந்தன அபிஷேகம், அஞ்சாவது வந்து குங்கும அபிஷேகம். இது எல்லாமே பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்மளோட என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அவர் காலடியில் நம்ம என்ன வேண்டு நம்மளோட வேண்டுதலை வச்சு, நீ தான் உன் உன் இன்னமே வந்து இது என்னோட கஷ்டம் இல்லை, என்னோட கடன் இல்லை, என்னோட பிரச்சனை இல்லை, எல்லாமே உன்னோடது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாதத்தில் வச்சு நம்ம வேண்டுனோம் அப்படின்னா எல்லாமே நல்லதாக நடக்கும். முழுக்க முழுக்க வந்து முருகரை நம்பினார் கைவிட மாட்டார். ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, முருகர் எவ்வளோ தான் சோதிப்பார் ஆனால் கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து என் லைஃப்பில் இப்போ இவர் வந்ததில் இருந்து எனக்கு நிறைய மாற்றங்கள், நிறைய சேஞ்ச் ஆகி நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து நல்லா இருக்கோம், நல்லா சந்தோஷமாக இருக்கோம், எந்த கவலையும் இல்லாமல் இருக்கோம் அப்படின்னா நம்மளை பார்த்து நிறைய பேர் பொறாமைப்படுவாங்க. யாராக இருந்தாலும் சரி, அவளுக்கு என்ன, அவள் நல்லா இருக்கா, சந்தோஷமாக இருக்கா, நல்லா செலவு பண்ணுறா, அங்கே போகிறா இங்கே போகிறான்னு சொல்லிட்டு நல்லா வந்து பொறாமைப்படுவாங்க. ஆனால் நம்மளை பார்த்து பொறாமைப்படாத ஒரே ஆள்னு சொன்னால் நம்ம வணங்குற கடவுள் மட்டும்தாங்க. நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்குதோ கிடைக்கலையோ, நம்ம அவர்கிட்ட கேட்டுட்டோம், அது எப்படியும் நடந்துடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நம்ம இருப்போம். கண்டிப்பாக அது யார் ரூபத்துலையாவது அது நடக்கும். எனக்கு வந்து உண்மையை சொல்லப்போனால் எனக்கு நிறைய ரூபத்தில் எனக்கு வந்து உதவி வந்து கிடச்சிட்ருக்கு. யார் என்னை என்ன தான் ஒதுக்குனாலும் சரி, என்னை என்ன சாபமிட்டு பழிச்சாலும் சரி, என்னை என்ன இது பண்ணாலும் சரி, ஆனால் நான் என்னென்னலாம் நினச்சி வேண்டுறேனோ, இது உன் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் விடுறேனோ, எனக்கு வந்து ரொம்ப கஷ்ட காலத்துலேயும் சரி, கையில் ஒத்த பைசா இல்லாத நேரத்துலேயும் சரி, யார் மூலமாவது எனக்கு வந்து உதவிகள் கிடச்சிட்டு தான் இருக்குது. நான் என் நான் உண்மையை சொல்லப்போனால் என்னையெல்லாம் என் லைஃப்பில் என்னையெல்லாம் நீனா நடுத்தெருவில் தான் நிற்க போகிற, நாலு வீட்டில் நீ நாலு வீட்டு வாசலில் போய் நிற்க போகிற அப்படின்னு சொல்லி சொன்ன இடத்துல நிறைய பேர் என்னை சாபம் கொடுத்து பழிச்சிருக்காங்க. நான் அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ மூலமாக சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் நல்லா தான் இருக்கேன், நாங்கள் நல்லா தான் இருக்கோம், அந்த கடவுள் வந்து எங்களை கைவிடலை, இன்னுமே இன்னும் இன்னமும் எங்களை கைவிட மாட்டார். நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் எங்களை பழி சொல்ல சொல்ல எங்களை வந்து சாபம் விடும்போது எங் நாங்கள் இன்னுமே நாங்கள் நல்லா தான் வாழுவோம் அப்படின்றது தான் நான் வந்து நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு எங்களை வந்து கடவுள் இன்னும் கொண்டுட்டு போகல. மென்மேலும் சின்ன சின்ன முயற்சிகளை எங்களுக்கு கொடுத்து நாங்களும் சின்ன சின்ன முயற்சி எடுத்து நாங்களும் நல்ல நிலமைக்கு தான் இருக்கோம். ஆனால் நானும் என் லைஃப்பில் பார்த்துட்டு தான் இருக்கேன். எங்களை பழி சொன்னவங்களும் சரி, எங்களை ஏளனமாக பார்த்தவங்களும் சரி, அவங்க தான் நாங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சவங்களும் சரி, அவங்க தான் இப்போ வந்து எங்களை நினச்சவங்க அவங்க தான் அந்த இதை அனுபவிச்சிட்ருக்காங்களே ஒழிய எங்களுக்குன்னு அந்த ஒரு எதுவுமே கிடையாது. எங்களுக்கு வந்து நான் இன்னுமே என்ன சொல்லுவேன், யார் என்ன சொன்னாலும் சொல்லிக்கிறட்டும், யார் என்ன பேசினாலும் பேசிக்கிறட்டும், கடவுள் ஒருத்தர் இருக்கார், கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நான் என் வாழ்க்கையிலே பண்ணக்கூடாத தப்பு ஒரே தப்பு, பெரிய தப்பு, அந்த கடவுள் கூட மன்னிக்க முடியாத தப்பு தான் நான் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன். கடவுள் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் இழந்தது வந்து மீ திரும்ப எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையோடு இன்னுமே நான் போராடிகிட்ருக்கேன். போராடுறதுக்கான தைரியமும் என்கிட்ட இருக்குது. எல்லாமே நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு நான் நம்பி தான் ஒவ்வொரு கோயிலுக்கு போகும்போதும் சரி, ஒவ்வொரு கடவுளை வணங்கும் போதும் சரி, நான் என்னோடய முதல் வேண்டுதலாக என்னோடது எனக்கு திருப்பி வரணும், என் கையில் சேரணும்னு சொல்லிட்டு தான் நான் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு ஒரு நேர்த்தியும் வைக்கிறேன். ஒரு ஒரு கோயில்லையும் போய் நான் சாமி கும்பிட்றேன். எனக்கான ஒன்று உனக்கு உனக்கான ஒன்று உனக்கு கிடைக்கும், நீ முய விடாமுயற்சியோடு போராடு, கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு வந்து போராடுறதுக்கு சக்தி இருக்குது, ஆனால் என்ன நம்பிக்கையான ஆள் தான் இல்லை. கண்டிப்பாக நான் போராடிக்கிட்டே தான் இருக்கேன். என்னங்க காசு பணம், காசு பணம் இருந்தால் எல்லாமே வந்துடுமா? நல்ல குணம் வேணும், நல்ல எண்ணங்கள் இருந்தாலே போதுங்க. பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். நான் யாரை பற்றியும் பேச விரும்பலை. என்னோடய லைஃப்பில் நடந்ததை நான் சொல்லி நான் இன்னுமே நல்லா இந்த முருகன் அருளால் நல்லா வருவேன் நம்பிக்கையில் இருக்கேங்க. நல்லபடியாக முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அவருக்கு வந்து விளக்கு போட்டுட்டு அலங்காரம் பண்ணி நல்லபடியாக பூஜை முடிச்சிட்டேங்க. கீழே வந்து பஞ்சகாவிய விளக்கு தான் நான் ரெடி பண்ணி கடையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் பூஜை பண்ணி முடித்தேன். வீடு வீடே நல்லா ஒரு ஹோமகுண்டம் வளர்த்த மாதிரி நல்லா புகையாக நல்லா ஸ்மெல்லாக இருந்துச்சு. காலையில் என்னோடய வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு பூஜை அபிஷேகம்லாம் முடிச்சதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசம் எல்லாம் படித்து முடிச்சுட்டு வெளியில் வர்றதுக்கே ஏழு மணி ஆயிடுச்சு. வந்தோடனே பஞ்சகாவிய விளக்க கொண்டுட்டு போய் அந்த புகையை ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக நான் வந்து சாப்பிடாம தாங்க நான் விரதம் இருந்தேன். வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் ஹஸ்பண்ட் வேலை விட்டு வரும்போது அவங்க வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சுண்டல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அப்புறம் பஜ்ஜி, போண்டா இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பகல் ஃபுல்லாக சாப்பிடாம இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம்ப்பா, நான் ஆறு மணிக்கு தான் நான் விரதம் வந்து வீட்டில் வந்து திரும்ப பூஜை பண்ணி நான் ஆறு மணிக்கு தான் விரதம் முடிப்பேன், எனக்கு இது வேண்டான்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்ல. அபி பால் வந்து திரும்ப ம ஈவினிங் படைச்சிட்டு அதை குடிச்சிட்டு நைட்டு போல் அம்மா அவல் கொடுத்தாங்க, அதாங்க சாப்பிட்டேன். Okay, bye friends.